ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வெயிட் லாஸ்க்குரிய ஒரு கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதே போல் உடலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் தேங்காய் எண்ணெயை ஒரு வாணலியில் விட்டுருக்கேன். அடுத்து சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு பத்து உரித்து நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா வெயிட் லாஸ் ஆகும். அது போக நம்ம சிறுநீரகத்தில் கல் கற் கற்கள் இருந்ததுன்னா அது கூட கரைஞ்சி வெளியே வந்துடும். நம்ம அடிக்கடி இதை எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு. இப்போ அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, வெங் இது தக்காளியை போட்டுக்கோங்க. இந்த ரெண்டும் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிட்டே விடுவோம். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்பூசணி, இதைத்தான் நம்ம இன்றைக்கி உணவில் எடுத்துக்கிட போகிறோம். ஓகே, இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து நம்மளுக்கு உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. உடலில் ஆக்சிஜனேற்றியாகவும் இது செயல்படுது. இதில் வந்து பச்சை மிளகா நான் ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மொத்தத்துக்கும் நாலு போடலாம். இதுக்கு ரொம்ப நல்லது. நாலு பச்சை மிளகா போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அல்சர் இருக்கிறவங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, பச்சை மிளகாவை குறைச்சி போட்டுக்கோங்க. நல்லா இப்போ வெந்துருச்சு பார்த்திங்களா? தண்ணி விட்டதுனால நான் ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இந்த வேக வச்ச சமயத்தில் இப்போ வந்து பருப்பு, அதாவது பாசி பருப்பை நல்லா குழையாக வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுவும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம உள்ளே போட்டுட்டோம்னா, போட்டுட்டு நல்லா இப்போ ஒரு நாலு கரண்டி போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அடுப்பில் அப்படியே சிம்லையே வச்சுருப்போம். வச்சுட்டு அடுத்து கடைசியாக என்னதுன்னா ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறதுக்கு ஒன்று செய்வோம் பாருங்கள். இப்போ மல்லித்தழை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மல்லித்தழையை கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருங்க. சும்மா தூக்குங்க, நல்லா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்க வளமுடன்.